வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் தொழில் கிரகமான சனி உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போகிறார். இதன் காரணமாக உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றமும் தொடர்ச்சியும் சாத்தியமாகும். புதிய திட்டங்களுக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம் மற்றும் அத்தகைய திட்டங்கள் உங்களுக்கு சாதகமானதாகவும் குறிப்பிடத்தக்க வெற்றிகரமானதாகவும் இருக்கும். 10ஆம் வீட்டில் கேது பெயர்ச்சிப்பதால் நீங்கள் அதிக முன்னேற்றம் அடைவீர்கள் மற்றும் உங்களின் தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணம் மேற்கொள்வீர்கள். ராகு உங்களின் 4ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் மேற்கூறிய படிப்பில் உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்பிலும் பிற வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை உருவாக்கலாம். 6ஆம் வீட்டில் உள்ள சுக்கிரன் உங்கள் குடும்பம் மற்றும் குடும்ப வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை உருவாக்கலாம். சந்திரன் லக்னத்துடன் தொடர்புடைய 6வது வீட்டில் குரு அமர்ந்திருப்பதால் இந்த மாதம் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் அதிக பலன்களை பெற மாட்டீர்கள். இதன் காரணமாக உங்கள் காதலியுடன் அன்பை தக்க வைத்துக் கொள்ளவும் அதிக அன்பை காட்டவும் முடியாது. இந்த காலகட்டத்தில் குரு உங்கள் 6வது வீட்டில் இருப்பதால் உங்களுக்கான பணப்புழக்கம் சீராகவும் இருக்காது. இதன் காரணமாக உங்கள் செலவுகள் மற்றும் சேமிப்புகள் அதிகரிப்பதற்கு மிதமான வாய்ப்புகள் இருக்கும். குரு 6வது வீட்டில் இருப்பதால் இந்த மாதம் உங்கள் ஆரோக்கியம் நன்றாக இருக்காது. தொண்டை தொற்று மற்றும் உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். பரிகாரம்: வியாழன் அன்று ஏழைகளுக்கு உணவளிக்கவும்.